கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 மாதங்கள் முழுவதுமாய் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த 6வது மாதத்தை காண கிருபை செய்திருக்கிற அவருடைய பெரிய கிருபைகளுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த வருடத்தில் துவக்கத்தை கண்ட அநேகர் எத்தனையோ பேர் இந்த 6வது மாதத்தை காண முடியாதபடிக்கு எத்தனையோ மரணங்கள், பலவீனங்கள், ஆபத்துகள், விபத்துகள், எத்தனையோ பேரை நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் நம்ம இழந்திருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய பெரிய கிருபை நிமித்தமாய், அவருடைய பெரிய இரக்கங்களின் நிமித்தமாய், நம்மேல் வைத்த பெரிய தயவு நிமித்தமாய் இந்த நாளிலும் கூட ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் இந்த புதிய மாதத்திற்குள்ளே போகும்படியாய் தேவன் செய்த பெரிய கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறான், தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் நடத்தின நான் இனிமேலும் நான் நடத்த வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்னைக்கு தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவரீர் என்னை இதுவரைக்கும் நீங்கள் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் இருதயத்தில் ஒரு கேள்வி எழும்பணும். ஆண்டவரே, இந்த 5 மாதம் முழுவதுமாய் நான் எத்தனையோ நாள் வேதத்தை படிக்கிறதற்கு மறந்திருக்கலாம், தேவைக்கு மாத்திரம் நான் ஜெபித்திருந்திருக்கலாம், எத்தனையோ நாள் என் கூட பேசின காரியங்களுக்கு நான் ஜெபிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் என்னுடைய கொஞ்சம் விசுவாசத்து நிமித்தமாய், நான் கொஞ்ச நேரம் பண்ணின ஜெபத்து நிமித்தமாய், கடமைக்காய் வேதத்தை வாசித்ததற்கு என் மேலே காட்டின கிருபை ரொம்ப பெரியது. அவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அந்த இரக்கம், அந்த கிருபை, அந்த தயவு இந்த 5 மாதம் முழுவதுமாய் கண்ணின் மணியை போல பாதுகாத்தது. நம்ம ஒன்றுமே செய்யலைனாலும் கடமைக்கு ஜெபித்திருந்திருக்கலாம், கடமைக்கு வேதத்தை வாசித்திருந்திருக்கலாம், தேவைக்கு மாத்திரம் தேவனிடத்துல கிட்டி சேர்ந்திருந்திருக்கலாம். ஆனால் அதை பார்க்காதபடிக்கு அவர் அழைக்கப்பட்ட அழைப்பு, அவர் தாயின் கருவினிலே உருவாகிறதற்கு முன்னமே தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த தெரிந்தெடுப்பு, அந்த இரக்கம், அந்த தயவு, அந்த கிருபை இந்த 5 மாதங்கள் முழுவதுமாய் தேவன் கண்ணின் மணியை போல பாதுகாத்திருக்கிறார்.
நம்ம பண்ணின ஜெபத்து நிமித்தமாய் அல்ல, நம்ம வாசித்த வேத வசனத்து நிமித்தமாய் அல்ல, அவர் நம்மேல் வைத்த பெரிய கிருபையின் நிமித்தமாய் இந்த 5 மாதங்கள் முழுவதுமாய் கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த 6வது மாதத்தை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், என்னை இதுவரைக்கும் நடத்தினதற்கு, என்னை கொண்டு வந்ததற்கு நான் ஏமாத்துறேன் ஆண்டவரே, நான் ஏமாத்துறேன்னு சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்லுகிற காரியம், அன்னைக்கு தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். அன்னைக்கு தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததுனால நாத்தான் தீர்க்கதரிசி நிமித்தமாய் கர்த்தர் வெளிப்படுத்தி சொல்லுகிற காரியம், இப்பொழுதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று சொல்லி அன்னைக்கு தாவீதோடு கூட தேவன் பேசினார். நாத்தான் தீர்க்கதரிசி நிமித்தமாய் நீ என் பிள்ளையாகிய தாவீதுக்கு சொல் என்று சொல்லி பேசினார். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி அன்னைக்கு அதிபதியாய் தாவீதை மாத்துறதுக்கு ஆடுகளுக்கு பின்னாடி நடந்த அந்த தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து வேறு பிரித்தார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை வேறு பிரித்திருக்கிறார். குடும்பத்திலிருந்து, பாவ மனுஷர்களின் மத்தியிலிருந்து கர்த்தர் உங்களை வேறு பிரித்திருக்கிறார். தாவீதை பார்த்து சொல்கிறார், நீ போன இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி போட்டேன் என்று சொல்லி 5 மாதங்கள் முழுவதுமாய் தேவன் நம்மளோடு கூட இருந்து நம்மளுக்கு முன்பாக எழும்பின சத்துருக்களை அவர் நிர்மூலமாக்கினார், முறியடித்தார் என்று சொல்லுகிறார். அந்த மாதத்தில் நிர்மூலமாக்கினவர் இந்த மாதத்திலும் நம்மளை நடத்துவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார்.